ஒரு நிமிஷம், 6 மணிக்கு மேல நீங்க லேடிஸ் எங்க ரைட் சொன்னீங்க சார்? நீங்க 6 மணிக்கு மேல, நீங்க 6 மணிக்கு முன்னால விட்டுருக்கணும்.
காவல்துறையினர் வந்து எங்களை அழைச்சிட்டு வந்து கையெழுத்து வாங்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனா எல்லாம் ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்க.
போக மாட்டாங்க, எந்த லேடிஸும் போக மாட்டாங்க. 6 மணிக்கு ரைட் சொல்லல, லேடிஸ் அவங்க ரைட்ஸ் சொல்லல. 6 மணிக்கு மேல நீங்க ரைட்ஸ் சொல்லணும்னு சொல்லல. எல்லாரும் என் கூட, எல்லா லேடிஸ் என் கூட மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் இப்ப வரணுங்க. யாருமே எந்த லேடிஸ்க்கும் ரைட்ஸ் சொல்லல. ஒரு நிமிஷம், 6 மணிக்கு மேல நீங்க லேடிஸ் எங்க ரைட் சொன்னீங்க சார்? நீங்க 6 மணிக்கு மேல, நீங்க 6 மணிக்கு முன்னால விட்டுருக்கணும். இப்போ வந்து நீங்க டிராமா பண்ண எப்படி? வீடியோ எடுக்கணும்,
எடுத்தாச்சு.
பாத்துலாம், என்ன பாத்துறோம்.
இல்ல சார், பத்திரிகையாளர்களுக்கு மறுபடியும் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. காவல்துறையினர் வந்து எங்களை அழைச்சிட்டு வந்து கையெழுத்து வாங்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனா எல்லாம் ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப வந்து நாங்களும் ஆனா சட்டத்துக்கு மரியாதை கொடுத்து நாங்களே எங்க நிர்வாகிகிட்ட இப்ப நாங்க கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம். பாருங்க, பாருங்க, எல்லாருமே கையெழுத்து வாங்கி வழக்கம் போல காவல்துறையினர் என்ன செய்வாங்களோ அந்த வேலையை இப்ப நாங்க பார்த்துட்டு இருக்கோம். நாங்க இதை பார்த்து எல்லாட்டும் கையெழுத்து நாங்க பக்கத்துல காவல்துறையிட்ட கொடுக்க போறோம். ஏன்னா இவங்களுக்கு என்ன கணக்கு, 3000 பேர் 4000 பேர் கைதாயிருப்பாங்க. இது வந்து குறைச்சு கணக்காட்டணும். எங்கேயும் வந்து முறைப்படி மண்டபத்தில் வச்சு கையெழுத்து வாங்கினா இவ்வளவு பேர் கணக்கு வரும். இந்த போராட்டத்தை பிசு பிசுத்து போச்சு, 150 பேர் கைதுன்னு காட்டுறதுக்காகவே இப்படி வந்து எங்களை ரோட்ல விட்டு நாங்க இப்ப கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம். போலீஸ் அதிகாரிகளுக்கு நாங்க உதவி செய்யறோம். அவங்களுக்கு என்ன உத்தரவு வந்திருக்குன்னு தெரியல, அப்படியே ரோட்ல விட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப நாங்க கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம். கையெழுத்தை வாங்கி எடுத்துட்டு போய் இதை நிச்சயமா நாங்க காவல்துறை அதிகாரிகிட்ட கொடுக்க போறோம். அவங்க என்ன செய்வாங்களோ அதை நாங்க செய்யறோம். இது பிஜேபியினுடைய இது கடமை. ஏன்னா மக்களுக்கு தெரியப்படுத்தணும் பாருங்க, எப்படிலாம் ஒரு திட்டமிட்டு சதி பண்றாங்க, எப்படி ஒரு போராட்டத்தை வந்து ஜனநாயக கடமையாற்றுவதை நசுக்க பார்க்கலாம் நீங்க பாருங்க.